Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, நீ சொல்ல முடியாத பாரத்தை சுமந்து இப்பொழுது என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் அமர்ந்திருக்கிறாய். என்னவென்று புரிகிறதா? ஏனென்றால் நீ ஒருவருக்கு உதவி செய்ய போனால் அந்த உதவியை அவர்கள் பெற்றுக்கொண்டு இன்று உன்னை ஏமாற்றி விட்டார்கள். அது எப்படி என்று நீ முழித்து கொண்டிருக்கிறாய். என்ன செய்ய போகிறோம், என்ன பண்ண போகிறோம் என்று உனக்கே தெரியவில்லை. உன்னுடைய பொருளை வாங்கி கொண்டு ஏமாற்றி விட்டார்கள். நீ மிகவும் மிகவும் நம்பி பழகியவர்கள். பல நாள் பழக்கத்தால் ஏற்பட்ட அந்த உதவி இன்று பெரிய ஆபத்தில் முடிந்துவிட்டது. நீ என்ன செய்வாய்? இன்று மற்றவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நிற்கிறாய். என்ன பதில் சொல்ல போகிறோம், எப்படி மீட்டெடுக்கப் போகிறோம், இதை விட்டுவிட்டோமே, இது நம் கைக்கு திரும்ப கிடைக்குமா என்ற ஆயிரம் கேள்விகளை மனதில் வைத்துக்கொண்டு குமுறிக் கொண்டிருக்கிறாய். உனது கண்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறது, கண்ணீரால் மிதக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது இதிலிருந்து எப்படி மீளப் போகிறோம், இன்னும் எத்தனை பேருக்கு இதில் பதில் சொல்ல போகிறோம், தெரியாமல் செய்து விட்டோமே என்று. நீ தெரியாமல் செய்தாய், இருந்தாலும் அவர்கள் விவரமாக தெரிந்தேதான் உன்னை ஏமாற்றினார்கள். இன்று நேற்றல்ல உனக்கு பழக்கம், பல நாள் பழக்கத்தால் நீ செய்த தைரியமான ஒரு செயலானது இன்று அவர்களுக்கு சாதகமாக அமைந்து உனக்கு பாதகமாக அமைந்து விட்டது. இப்படிப்பட்ட ஒரு செயலில் மாட்டிக்கொள்வோம் என்று உனக்கு சிறிது கூட தெரியாது. எந்த அறிகுறியும் நீ உணரவில்லை. அப்படி இருக்கும் பொழுது இப்போ எப்படி இதிலிருந்து தப்பிக்கப் போகிறோம் என்று கலங்கி நிற்கிறாய். ஆனால் இது மிக பெரிய விஷயம், இது மிக சிக்கலான விஷயம், இது ஒரு பொருளையும் ஒரு உறவுகளை முறிக்கும் விஷயம். அதை அவர்கள் உணரவில்லை. ஆனால் உன்னை ஏமாற்றிவிட்டார்கள். இன்று அவர்களுக்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லாது போல் தெரியாது போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதில் மாட்டிக்கொண்டு விழித்து கொண்டிருப்பது நீதான். இதனால் என்னென்ன விளைவுகள் நடக்குமோ, என்னென்ன பாதகங்கள் உன்னை தேடி வருமோ, எப்படியெல்லாம் இதிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாயோ, யார் உதவியை நாடுவாயோ, யாரால் நீ திரும்ப இந்த பொருளை பெறுவாயோ, அதுவும் தெரியவில்லை உனக்கு. இந்த புலம்பலினால் உனக்கு நிம்மதியே இல்லை. உன் குடும்பத்தில் பிரச்சனை, உன் குடும்பத்தில் சண்டை, உன்னை யாரும் மதிக்கவில்லை, நான் சொன்னேன் நீ கேட்கவில்லை என்றெல்லாம் திட்டுகிறார்கள். இப்படியெல்லாம் உன் வாழ்க்கை ஆகும் என்று நீ நினைக்கவில்லை. ஏதோ ஒரு உதவிதானே, நம்மளுடைய உறவுதானே, நம்மளால் பழக்கப்பட்டவர் தானே என்றெல்லாம் நீ சாதாரணமாக நினைத்து விட்டாய். அந்த சாதாரணமான ஒரு விஷயம் இன்று பெரிய விஷயமாக விஸ்வரூபமாக நின்று உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. வாயில்லாத ஜீவன்கள் கூட ஒரு நாள் போட்ட உணவுக்காக நன்றியோடு இருக்கும். ஆனால் உன்னுடனே பழகி உன்னுடனே பேசிக்கொண்டு இருந்தவர்கள் உனக்கே துரோகம் செய்து விட்டார்கள். அதை உன்னால் ஜீரணித்து கொள்ளவே முடியவில்லை. இப்படி நம்முடன் பழகியவர்கள் நமக்கே துரோகம் செய்யும் பொழுது எப்படிதான் என்னதான் நாம் சமாதானம் அடைந்தாலும் நெஞ்சே வெடித்துவிடும் போல்தான் இருக்கும். நான் உனக்கு இதற்காக தான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். யாரையும் நம்பாதே, எதற்காகவும் எந்த பொருளையும் யாரிடமும் கொடுக்காதே, உன் வேலை உண்டு என்று இரு அப்படி என்று. ஆனால் நீ சில நேரத்தில் அதை போல் செய்துவிட்டு சில நேரங்களில் மிகவும் அன்பாக பேசினாலோ அன்பாக பழகினாலோ பல நாள் பழக்கமாக இருந்தாலோ இந்த தவறை நீ பலமுறை செய்கிறாய். ஆனால் இந்த முறை பெரிய தவறாக செய்துவிட்டாய். பெரிய ஒரு வாங்க முடியாத ஒரு பொருளை எடுத்து அவர்களுக்கு நீ தந்துவிட்டாய். அதனால் இன்று வந்த விளைவுதான் இது. அவர்கள் வாங்கும் வரை உன்னிடம் சிரித்து பேசிவிட்டு இன்று ஏனோ தானோ என்று பதில் சொல்கிறார்கள். அதனால் உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியாமல் தவிக்கிறாய். ஒன்று மட்டும் புரிந்து கொள். ஒரு பொருள் நம் கையில் இருக்கும் வரைதான் அது நம் பொருளாக இருக்கும். அது மற்றவர்கள் கைக்கு மாறும் பொழுது திரும்ப வந்தால்தான் நிச்சயம். அதை உனக்கு நான் சொல்கிறேன், பலமுறை சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் நீ கேட்டிருந்தால் இப்பொழுது இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனாலும் நீ இப்பொழுது செய்துவிட்டாய். இதிலிருந்து என்ன செய்து தப்பிக்கலாம், இதை எப்படி மீட்டு எடுக்கலாம், உன் பொருளை நீ எப்படி அவர்களிடமிருந்து வாங்கலாம் என்பதுதான் நீ இப்பொழுது இருக்கும் மனநிலைமை. உன் மனநிலைமை மிகவும் மோசமான யோசனையில் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், நீ எந்த தவறான செயலும் செய்யாதே. உனக்கான அந்த பொருளை இந்த வாராகி நிச்சயமாக வாங்கி தருவேன். அவர்கள் எப்படி உன்னிடமிருந்து ஏமாற்றி இதை வாங்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அதேபோல் உனக்கு அவர்களிடமிருந்தே திரும்ப வருமாறு நான் செய்து தருகிறேன். நிச்சயம் உன் பொருளை நீ இழந்துவிட்டதாக நினைக்க வேண்டாம். சிறிது காலங்கள் ஆனாலும் உனக்கான பொருளை அவர்களிடமிருந்தே உனக்கு நான் வாங்கி தருவேன். இந்த வாராகியை நம்பி நீ சொல்லும் அந்த வார்த்தைகளை நம்பி நான் சொல்லும் இந்த வார்த்தையை நீ ஏற்றுக்கொள். அதனால் பொறுமையாக இரு. நாளையே நடந்துவிடும் என்று நினைக்காதே. சிறிது காலம் கஷ்டமாக தான் இருக்கும். உன் கைக்கு உன் பொருள் வரும் வரை நிம்மதியே இருக்காது. ஆனால் இது வருமா வராதா என்ற கேள்விக்குறி உன்னை தாக்கிக் கொண்டே இருக்கும். அதையெல்லாம் நானும் புரிந்தவள்தான், இல்லை என்று சொல்லவில்லை. யார் எந்த ராஜதந்திரத்தோடு உன்னிடம் இருந்து பெற்றார்களோ அதை நானும் அந்த ராஜதந்திரத்தோடு எந்த பிரச்சனையும் வராமல் உனக்கான வழியில் தருவதற்கு நான் மறைமுகமாக இருந்து பல ஏற்பாடுகளை செய்வேன்.
அதுபோல் உன் கைக்கு திரும்பவும் வரும். நீ எந்த சோதனை வந்தாலும் கவலைப்படாமல் ஜாக்கிரதையாக இரு. உனக்கான அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்க்க நான் இருக்கிறேன். இந்த வாராகியை நம்பி நீ செயல்படு. உனக்கான அனைத்தையும் தருவதற்கு நான் காத்திருக்கிறேன். பிறகு எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? கொடுக்கும்போது யோசித்திருந்தால் இந்த கவலை உனக்கு வந்திருக்காது. கொடுக்கும்போது எந்த சிந்தனையுமே இல்லாமல் நீ கொடுத்து விட்டாய். அதுதான் விதி என்பது. உனக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை வர வேண்டும், அதில் நீ மாட்டிக்கொள்ள வேண்டும், இப்படி கவலைகள் பட வேண்டும் என்று அந்த நேரம் உனக்கு சோதனையான காலம். அதை தவறாமல் நடந்துவிட்டது. அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். சிறிதும் கலங்காதே. நடந்தவை நடந்தவைதான். இனி அதை மாற்றி நீ அமைத்துவிட முடியாது. நீ கொடுக்காமல் இருந்திருந்தால் தைரியமாகவும் பேசலாம். ஆனால் நீ கொடுத்து விட்டாய். அதை பக்குவமாக தான் நீ பெற்றாக வேண்டும். நிதானமாக பேசி நிதானமான வார்த்தைகளை விட்டு அவர்களிடமிருந்து வாங்க வேண்டும். அதனால் நீ தைரியமாக தன்னம்பிக்கையுடன் பல யோசனைகளுடன் இரு. அந்த யோசனையில் ஏதாவது ஒன்று நல்ல விஷயமாக நிச்சயமாக நடக்கும். உனக்கான நேரத்தில் நல்லதே நடக்கும் என்று நம்பு. நீ ஏமாற்றப்பட்டவள். அவர்கள் ஏமாற்றி விட்டார்கள். அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அது இந்த வாராகியிடம் நிச்சயமாக நடக்கும். வாராகி எந்த சூழ்நிலையிலும் நியாயம் தவறமாட்டாள். நிச்சயம் நியாயத்தை கடைபிடித்து உனக்கானதை தர செய்து நியாயம் தவறியவர்களை தண்டிக்கவும் செய்வேன். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீ கலங்கிய இந்த கண்ணீருக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். ஒருவரை தேவையில்லாமல் அழ வைப்பது இறைவனுக்கு பிடிக்காத ஒன்று. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராக இருந்தாலும் சிந்திய கண்ணீருக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும். சம்பந்தமே இல்லாமல் ஒருவரை பழி வாங்குவதும் சம்பந்தமில்லாமல் ஒருவரை ஆட்டி படைப்பதும் அழ வைப்பதும் என்றுமே இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை. அதற்கான தண்டனையையும் அதற்கான பதிலையும் கொடுத்தே ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீ இன்று கலங்கி நிற்கும் இந்த கலக்கத்திற்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனால் இன்றும் நன்றாக இருக்கிறார்களே என்று நினைக்காதே. அவர்களை நிச்சயமாக தண்டிக்க நான் காத்திருக்கிறேன். அதற்கான நேரம் வரும்போது நிச்சயமாக நானே தண்டிப்பேன். என்றும் நியாயமில்லாத யாருக்கும் நான் உதவி செய்ய மாட்டேன். அதனால் நீ மனசாட்சியுடன் செய்த உதவியில் பழிவாங்கப்பட்டவள். அதனால் உனக்கான அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். அவர்களிடமிருந்து வாங்கியும் தருகிறேன். நீ கவலைப்படாதே. நீ சந்தோஷமாக இருப்பதற்கு வழியை பார். நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும். இனி நடக்கப் போகும் அனைத்திற்கும் இந்த வாராகி உத்தரவாதமாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். கலங்காமல் இரு.
சந்தோஷமாக இரு. உனக்காக நான் இருக்கிறேன். இந்த வாராகி அனைத்தையும் ஜெயித்து உனக்கான அனைத்தையும் தருவதற்கு காத்திருக்கிறேன். கவலைப்படாதே. உனக்கானதை உன்னிடம் சேர்ப்பது இந்த வாராகியின் கடமை. ஏதோ சொல்லிவிட்டு அமைதியாக இருந்து விடுவேன் என்று நினைக்காதே. அனைத்து ஏற்பாடுகளையும் நான் செய்வேன். உனக்கு தெரியாமல் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் உனக்கு கிடைக்க வேண்டிய நேரத்தில் உன் பொருளானது உன் கைக்கு வரும். நீ கேட்டுக்கொண்டே இரு. அவர்களிடம் இருந்து விவாதம் பண்ணிக்கொண்டே இரு. உனக்கான அனைத்தையும் செய்து நான் முடித்து வைக்கிறேன். உனக்கு நல்லதே நடக்கும் என்று இந்த வாராகி நம்புகிறாள். நிச்சயம் உன் வாழ்க்கை வளமாக அமைய இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.